கோவையில் தேமுதிக சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவை அக்கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் சிங்கை கே சந்துரு கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்பித்தார். பத்மபூஷன் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் அருள் ஆசியுடன் தேமுதிக கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அண்ணியார் அவர்களின் ஆணைப்படி உலக தமிழர்கள் அனைவரும் தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் திருவிழாவை சிறப்புடன் கொண்டாடி வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக தேமுதிக சார்பில் கோவை பீளமேடு பகுதி கழகத்தின் சார்பில் பீளமேடு ரொட்டிக்கடை மைதானத்தில் பீளமேடு பகுதி கழகம் 26வது வட்டக்கழக செயலாளர் சிட்டி ராமச்சந்திரன் ஏற்பாட்டிலும் அக்கட்சியின் பகுதி கழக செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையிலும் மாபெரும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
கேப்டன் புகழ். அனைவருக்கும் நன்றி. விளையாட்டுப் போட்டிகள் தொடரட்டும்.
ஆன் பண்ணிடுவோம். அருமை, அருமை, அருமை. முதலாவது பரிசு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி போட்டி. ரேஷ்மாவா சுவாதிகாவா? ஈக்குவலா போங்க, பக்கத்துல பக்கத்துல போகாதீங்க. சபா, சரியான போட்டி.
போட்டி எனக்கு தெரிய வேணாமா?
கேப்டன் புகழ் ஓங்குக. தேமுதிக கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அண்ணியார் அவர்களோட ஆணைப்படி கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் 26வது வட்டக்கழகத்தின் சார்பாக பொங்கல் விழா இங்கே கிட்டத்தட்ட ஒரு 51 பொங்கல் பானைகள் வைத்து பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமில்லாத ஒரு பொங்கலாக இருக்கின்றது. ஏனென்றால்